காக்கா பூனை கோழி காக்கா பூனை
கோழி காக்காயில பூந்துருன்னு பரலாட்டு பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
அப்பாங்க வீடியோ நல்லா தூக்கு.
ம்
தேவாயினும்
ம்
எந்த எந்த தேமா எந்த தேயா
ம் ம்.
பாப்பா, அந்த குட்டை கிட்ட தான் மந்த வாழை மரம் இருக்குது.
ஆயா ஆ
அந்த குட்டையை போய் பார்த்தா தெரியும்.
சரி சரி, போகலாம்.
பூண்டுக்குது, வலிக்கி விட்டு நான் செருப்பு விட்டுட்டே வரேன்.
ஆ
சப்பாத்தி தான் வாங்க.
நான் செருப்பு விட்டுட்டே வரேன் நாயே.
ம் ம்
அதெல்லாம் வாழை மரம், மரம் பெருசாக இருக்குது, துளிவா தார் போட்டிருக்குது.
ம்.
மரம் பார்த்தா பெருசாக இருக்குது, தார் சிறுசாக போட்டிருக்குது.
ஆமாம்.
முந்த வாழை மரம் இப்படியும் பார்த்துருக்குறீங்களா? துளிவாழ வீடு இருக்குது பாரு. இது என்ன உரம் பத்தலை? மரம் பார்த்தா பெருசாக இருக்குது, விரலாட்டு விரலாட்டு இனி இருக்குது.
அப்படிதான் பெருசா இருக்கும்.
இதே குட்டை, இந்த குட்டையில் சம்பு பாரு. இந்த சம்பெல்லாம் அறுத்து விட்டா ஆகும். விடுற தண்ணி இந்த சம்பை குடிச்சு விடும். பாப்பா, இது ரொம்ப சின்ன காயாக இருக்குது.
ஆயா
இன்னொரு மரத்தை போய் பார்க்கலாம்.
ஆ சரி.
வா போ.
ம், பார்த்துறேன், வா, கை பிடிச்சிக்கோ.
இன்னும் ஒன்றும் வேண்டாம், வா. ஆ அடியாப்பா, வா போகலாம். இதுவுமே காய் முத்தலை.
ஆமாம்.
இது நல்லா பிஞ்சு காயாக இருக்குது, இன்னும் முத்தலை.
பிஞ்சக்காயா தான் இருக்கும்.
ம்.
இந்த கடை இல்லை,
அது காயே இல்லை. போ
இந்த காயா இல்லையா?
பார்த்துக்கோ.
துளக்காணி துளக்காணி மிதிச்சு போடாதீங்க.
நல்லா தூக்குமா? என்னம்மா சூப்பரா இருக்குல்ல? நீ சோத ஒண்ணுக்காங்க.
ம் ம்
உங்க சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது.
ம் ம்
இந்த தானி போடணும்.
சாப்பிட்டுக்கிறாங்க.
இந்த ஒரு தார் தான் நல்ல மாதிரியாக இருக்குது.
அதுலேயும் காய் அதிகமாக இல்லை, நல்லா ஊறி இருக்குது.
இது என்ன காய் அதிகமாக இல்லை, நல்லா ஊறி இருக்குது.
ஆ ஐயா.
பாப்பா அது ஏறி பறிக்கண்ணே,
ஆ எனக்கு மாதிரி எட்டுறது சந்தேகம்தான், பார்க்குறேன்.
நல்லா மேல் காய பறிக்கணும்.
ஆ எங்கே
நான்
வட்டகண்ணே. அது என்னடா எனக்கு எங்கே போனாலும் இடிக்கிற வேலையிலே இருக்குது.
எத்தனை காய் ஐயா?
இரு நான் வாரேன்.
நீ வரியா? நீ வந்து உனக்கு எட்டும். கை பிடிச்சி வைண்ணா.
ம்
ஆ
ஆ ஆ வா.
இரு, தூரம் வந்துடுறேன்.
உனக்கு எட்டுலையா?
எனக்கு எட்டல.
சரி.
கீழே இருக்கிற தாரில் எட்டுது, சீப்பில் மேலே இருக்கிற சீப்பில் எட்டல.
ஆ சரி, ரெண்டு காய் பொறிச்சிக்கலாம். ஆ உழுகுது, இன்னொன்று பறிக்கலாம். புடி பாப்பா,
கடையா பால் மேலே வந்துட போகுது.
ரெண்டு காய் போகுது.
ஆ போதுமாயா?
வா ரகடா, இரு பால் விழுகுது.
ஆ ஆ
ரெண்டு காய் போகுது பாப்பா, போலாம் வாங்க.
ஆ ஆ சரியாயா.
எப்படி எங்க
எப்போ பார்த்து இறங்காயா, கல் பிறண்டுற போகுது. ஆ அந்த கல் ஆடுது.
ஆ எட்டி பிடிக்க மாட்டியா
ம்
எங்க
ம் ம்
கண்ணே?
ஐயா.
இதுலேயே போயிடலாம், அது சீன்றமா இருக்குது.
ஆ சரி ஐயா.
சாப்பிட
தொட்டுக்கோ.
ஆயா சாப்பிட ஆயா சாப்பிட.
ம்
காரியா
வாதானிக்கா
யாருக்கு
எங்கிறதுக்கு தான்.
என்னங்க?
இப்போ தான் பூ ஒன்று ஒன்று வச்சிருக்குது. இன்னும் நல்லா சிங்க மாட்டை பிடிக்கும். இதுதான் கடலை செடி பூ.
அப்புறம் கடலக்காட்டில் கடலக்காய், வெங்காயம், செங்கீரை.
வேலை.
எல்லாமே போட்டு தான் ஆகணும். விவசாயம்னா அப்படித்தான். ஒரு செங்கீரை ஒடிச்சுக்கலாம், ஒரு கொத்து செங்கீரை ஒடிச்சுக்கலாம்.
சரியா?
சரிம்மா. சங்கி சரி.
போதும், ஒன்று போதும்.
மஞ்சள் போடுமா?
செங்கீரை.
செங்கீரை.
இதை வந்து எடுத்து
சரி.
இந்த பூ
ஆ ஆ அந்த கீரை இந்த அது அது சின்ன கீரை.
என்ன
வா விஸ்கு போத.
பாப்பா தண்ணி கொண்டா.
ஆ
சாமி.
ஆ தண்ணி.
மரத்தை இந்த தட்டை வை ஆக்க அலாசி போடலாம். வாழைக்காயை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
கருகோலா
இந்த மாதிரி ஒரு கழுவு கழுவிக்கலாம்.
கழுவிக்கிறேன்.
ஏன் கழுவு கழுவு.
இப்போ கழுவிக்கிறேன். காற்று வரக்குள்ளே பயந்தா வந்துச்சு.
ம் ம் அதான் நக்கரி வாடுதுங்கிறாங்க. பழமொழி சரியாக தானே போச்சு. பொரிச்சு விசையில் வாடி போச்சு பாரு. உடுக்க நிறுத்த கழுவலாம். முறைச்சிக்கும் கூட நலச்சி வைக்கலாம், முறைச்சிக்கணும்.
தனி ஊற்றுனா
இதே நக்கரி ஆட்டம் வாடுதுங்கிறது சரியாக தான் போச்சு. ம் வச்சு சாமி இது.
குணங்க பாய விடுவது.
ம் வாழைக்காய் பொரிச்சு வந்தாச்சு. பருப்பு ஊற வச்சுக்கலாம். தண்ணி கொண்டு வாயா. வடைப்பருப்பு நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். ஆனால் நான் 2 கப்பு போடுறேன். சுத்தமாக தான் இருக்குது. ஒரு போட போட சேர்த்துக்கலாம். 2000 3000 நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். கடையில் பல சாமானம் வச்சுருக்கிறதுனால செல்லுழுவு பூச்சுழுவுன்னு மருந்து மாத்திரை வச்சுருப்பாங்க. நம்ம நல்லா சுத்தமாக களைஞ்சி எடுத்துக்கணும்.
நல்லா கருந்தண்ணி போக கழுவிடணும். ஊற்றுக்கண்ணே. சரி சரி. 3000 கழிச்சாச்சு. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊற்றுக்கண்ணே. போதும் போதும். 1 மணி நேரம் நல்லா ஊற்று. அடுப்பற்ற வச்சுக்கலாம், சொல்லிக்கலாம். அடுப்பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி காயிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்கிட்டு மூடி வைக்கலாம். கருத்தண்ணி எடுத்துட்டு வாப்பா பாப்பா. கருத்துன்னு தெரியாத சாமி. தண்ணி கொதிச்சு போச்சான்னு பார்க்கலாம். தண்ணி கொதிக்கிட்டு தட்டை மேலே வச்சுக்கலாம். ரெண்டாக அரிஞ்சிக்கலாம். சின்ன காயாக இருக்குதுன்னா ரெண்டாக அரிஞ்சிருக்கிறேன். பெரிய காயாக இருந்தால் மூணாக கூட அரிஞ்சு போடலாம். மூடி வச்சுக்கலாம். வேவிட்டு நல்லா வேவிட்டு வெங்காயத்தை அரிஞ்சு எடுத்துக்கலாம். பேயிற பனிக்கு வீட்டுக்குள்ளேயே வெங்காயம் முளைப்பு வந்துருச்சு பாரு.
வச்சு கொஞ்ச நேரம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். எடுத்துக்கலாம். இந்த அளவு குத்தி பார்த்தா இறக்கணும். எடுத்துக்கலாம். அப்படியே ஆட்டு கண்ணே.
ஐயா.
அந்த செங்கீரையை நல்லா கையில் இறுக்கி பிடிச்சி பொடி பொடியாக அரி.
ஆ சரியா.
அந்த உள்ளுக்கரையும் பறி, அந்த உள்ளுக்கு அங்கிருந்து பறி, அட அங்கிருந்து பறி, கீழே இருந்து, அப்படி போய் அந்த தண்டாட பறி.
அஞ்சுக்கு தம்மா.
ஐயோ.
வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு, வாழைக்காயும் வேவிச்சு வச்சாச்சு. பருப்பு ஆட்டிக்கலாம். பருப்பு ஊறிக்கிச்சு. வரமிளகாய் 4, சின்ன சின்னதாக ஒரு 4 துண்டு பட்டை, 3 லவங்க, ஒரு 3 சோம்பு, 15 பல்லு பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி. உப்பு கொண்ட இதுக்கு போதுமான உப்பு. பத்தலைன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். ஆட்டு என்ன ஆட்டு எதுக்கு எடுக்குற?
இஞ்சி.
தள்ளி விட்டுறாட்டு. இரு. ஆட்டு. அது என்ன ஆட்டாதான் தான் இருக்குது, ஆட்டாதான் தான் இருக்குது.
இஞ்சி ஆட்ட முடியுமா?
சரி போடு.
ம், தண்ணி தெறிக்குமே.
தெரிக்காது போடு. நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா மறக்க மறக்கன்னு நல்லா ஆட்டி எடுத்துக்கணும். அதுக்கு தக்கன தண்ணி வச்சு நல்லா ஆட்டிக்கணும். நல்லா நெவு நெவுன்னு ஆட்டிக்கணும்.
இந்த அளவுக்கு மஞ்சள் போதும். இதுக்கு மேலே வாழைக்காய் போட்டுக்கலாம். எடுத்தா சரி,
ஆ சரியாயா.
நல்ல வாழைப்பழம் மாட்டு சரி சாமி.
ஆ சரியாயா.
போடு. வேவிச்சு வச்ச வாழைக்காயை இப்படி தொளிச்சு போட்டு ஆட்டிக்கலாம். போடு. சரி, நான் வலிச்சிட்டு வரேன், நீ போய் அடுப்பு பற்ற வை.
ம். ஆ. ஆ சரியாயா.
அண்ணே, அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்று, சூடாகிட்டு இந்த குண்டாவை நல்லா கழுவிட்டு பிணையிறதுக்கு. வாழைக்காயில நீங்கள் பச்சி போடுறீங்க, இந்த மாதிரி ஆட்டி சுட்டா அருமையாக இருக்கும். அதை கூட வாழைக்காயை எடுத்து எறிஞ்சிருவீங்க. இது எடுத்து எறியவே மாட்டாங்க, திங்கிறதுக்கு ருசியாக இருக்கு. அட பாப்பா, குண்டா குண்டா. இந்த அளவுக்கு மஞ்சள் போதும். அம்மா வலிச்சு எடுத்துக்கலாம். வா, இந்த அளவுக்கு மஞ்சள் போதும். இந்த மாதிரி நல்லா பதமாக ஆட்டிக்கணும். சட்டி எடுத்த, சட்டி எடுத்தா ஒரு மூணு சீரகம் போட்டுக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்ச கருப்பலாந்தழை ஒரு கப்பு, பொடி பொடியாக நறுக்கி வச்ச செங்கீரை ஒரு கப்பு, கொத்தமல்லி கீரை ஒரு கப்பு. நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு கப்பு.
அம்மா அம்மா அம்மா
நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும்.
குட்டியா போச்சுவ.
கை கழுவிட்டு தரேன்.
காத்துக்குள்ள உள்ள வெடிக்குது.
எண்ணெய் நல்லா காயிட்டு அதுக்குள்ளே உருண்டை பிடிச்சி வைக்கிறேன்.
அப்பா உடஞ்சி போச்சு. ஒண்ணுமா இது போ. ஆய்ப்பா அப்பா
கணக்காக பிடிக்கண்ணே, சின்ன சின்ன உருண்டையாக அப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க.
ஆ சரியா.
அப்பா
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரே பதமாக போட்டு ஒரே நிறமாக வேகணும். நல்லா திருப்பி திருப்பி நல்லா வேக வச்சுக்கணும். எடு சாமி.
ஆ போதுமா ஐயா, எடுத்துடுறேன்.
ஆ போதும் போதும், எடு.
ஆ சரி.
இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த மாதிரி எடுத்தால் போதும். ஆறுனா சரியாக போயிடும். அது வேகிறதுக்குள்ள நான் பிடிச்சிக்க உருண்டை. நீ நல்லா வேக வச்சிடாயா.
ஆ சரியாயா.
அடுப்பு நல்லா கணக்காக எரிச்சிக்கணும். விசையாக எரிஞ்சாலும் தீயும், முல்லை எரிஞ்சாலும் நல்லா இருக்காது. ஒரே கணக்காக எரியணும்.
தண்ணி ஊத்திட்டு வாங்க.
எடுக்கண்ணே.
ஆ சரியாயா.
சரி எடுக்க எடு.
ஆ
பார்க்கும்போதே சாப்பிட்லாம்னு தோணுது.
இறக்கமாக இருக்குதுங்க.
எடுக்கணும் எடுக்கணும்.
ஆ போடா போடா. ஆ
இதுக்கு மேலே சட்டி நிறைய போடலாம், எண்ணெய் ஆறி போயிடும். இதே மாதிரி பகுத்து உருண்டையாக பிடிச்சி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம்.
போடாயா.
எண்ணெய் காயிட்டு உருண்டையை ஒரு காலம் இறுக்கி பிடிக்கக்கூடாது. இப்படி இப்படி ஆட்டினா போதும், பொது பொது போகாது. இறுக்கி பிடிச்சி விட்டீங்கன்னா இப்படி பிடிச்சா போதும். போரு போரு போரு.
அப்பா அப்பா காரணி கையில.
பண்ணுறது
அப்பா
அன்னை தன்னை சுட்டு முடிக்க முடிக்க வெய்ய எங்களை துரத்திக்கிட்டே வருது. அப்படியே நாங்களும் நகர்ந்துக்கிட்டு வர வர அப்படியே வெய்ய வந்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் கடைசியில் கடைசி கடைசியில் தோரங்காட்டுக்கே வந்துட்டோம். வாழைக்காய் வடை ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
வாழைக்காய்
வாழைக்காய் வடை ரெடி, வாங்க சாப்பிட்லாம். கொண்டா
தட்டை எடுத்துக்கோங்க. சின்ன தட்டு.
பார்க்கும்போது சாப்பிட்லாம்னு தோணுது. இந்தாங்க
யாருக்கு சின்ன தட்டுமா?
சின்ன தட்டுந்தா
ம்
யாருக்கு மிஷின் வர வேணாம், ஒன்றா போதும்.
ஒன்றே பிரச்சனை. சரி சாப்பிடு.
ஐயா வாழைக்காய் வடை சூப்பராக இருக்குது ஐயா.
உனக்கு என்ன சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக காய.
சூப்பராக இருக்குதா?
ம்
நல்லா காரம் காரமாக நல்லா இருக்குது. ம் கண்ணு உனக்காக தான் பச்சை மிளகாயே போடல, வரமிளகாய் போட்டு ஆட்டி இருக்குது.
பசுமா காய் பார்த்தியா? ஆ
நீ அப்படியே சாப்பிடு. பச்சை மிளகாய் இல்லை,
இந்த பசுமா இந்த என்ன
அது தலை கீரை.
திக்கையாமா?
ஆ இது கீரை திங்கலாம், போட்டு சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அப்படியே புற புறையாக இருக்குது பாரு.
பா வா
இந்த மாதிரி நல்லா வேகணும்.
அப்பா அப்பா
வேக விட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும்.
அப்பா அப்பா.
இந்த போய்.
அத போடு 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 இருக்குது. நான் பல்லு இல்லாத கூட சாப்பிட்றேன். வாழைக்காயை பச்சில் போட்டு வாழைக்காய் போட்டு பஜ்ஜி சுட்டா கூட பிள்ளைய அதை எடுத்து செஞ்சிடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சேதாரமெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டு பிள்ளைங்க உடம்புக்கு நல்ல சத்து. பச்சை வாழைக்காய் சேர்த்திக்கிறது நம்ம நம்ம நல்லது. ஒரு காய் இருந்தால் போதும், ஒரு சேர பருப்பு இருந்தால் போதும், 5 சீக்கிரத்தில் பண்ணிடலாம். இது 2 நாளைக்கு வச்சுக்கிட்டு கூட திங்கலாம்.
சின்னதா போ, பெருசா வேணாம். நான்
நீங்களே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். அவ்வளோ ருசியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. யார் வேணாலும் சாப்பிடலாம் இந்த வடையை, பல்லு இல்லாதே கூட சாப்பிட்லாம்.
எலும்பே கிடைக்குது.
நாம் செட்டக்காட்டில் இருக்கிறாங்க, எலும்பு தான் கடிக்கும்.